சார், புத்தாண்டு வந்துட்டாலே ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, இந்த வருடமாவது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்காது, என் வாழ்க்கை இப்பொழுதாவது மாறாதா? நிறைய பேருக்கு ஏக்கத்திலேயே சின்ன வயசுலேயே நமக்கு வந்து கார் வாங்கணும், பிரிட்ஜ் வாங்கணும், கட்டில் வாங்கணும், எல்லாத்தையும் வாங்கினதுக்கப்புறம் தான் கல்யாணமே பண்ணுறான். இருபத்தி நான்கில் நிறைய ரிஷபராசிக்காரர்கள் வெறும் வறுமையை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள். சார், புத்தாண்டு வந்துட்டாலே ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, இந்த வருடமாவது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்காதா, இந்த வருடமாவது நமக்கான நல்ல விஷயம். சார், ஒவ்வொரு வருடமும் நாம் ஏங்குவது என்ன, என் வாழ்க்கை இப்பொழுதாவது மாறாதா? நிறைய பேருக்கு ஏக்கத்திலேயே வாழ்க்கை போயிடுது. சார், இயல்பே இன்பம், ஏக்கம் நரகம். அழகாக சொல்கிறேன், இயல்பே இன்பம், ஏக்கம் நரகம். அடிக்கடி நான் எல்லா மீடியாலையும் சொல்கிற வார்த்தை அதுதான். சிறகுதான் பறவையின் பலம், அதை நினைந்தால் அதுவே பாரம். ஆசைகள் என்பது சிறகுகளைப் போல, அதுதான் உங்களோட பலம், உங்களோட உந்து சக்தி. ஆனால் அது அளவுக்கு மீறி ஆகும்போது அதுவே பாரம். அதை நிவர்த்தி பண்ண முடியாமல் கடன் எனும் பெரிய சுமையில் மாட்டிக்கிறீங்க. உங்களை யாரும் கடன் வாங்க சொல்லலை. நம்ம அப்பாலாம் ஹாப்பியாக இருந்தார், ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் இருந்தார். அதாவது கடனே இல்லாமல். அதுக்கப்புறம் தான் நம்மளால தான் கடன் ஆனார். ஏன்னா நம்ம தான் காலேஜ் செலவு வச்சு விட்டோம் அவருக்கு. அது வரைக்கும் ஜாலியாக தான் இருந்தார். காரணம் என்னென்னா, எது மேலேயும் பெருசாலாம் ஆசைப்படவே இல்லை. நான் நம்ம சின்ன வயசுலேயே நமக்கு வந்து கார் வாங்கணும், ஃப்ரிட்ஜ் வாங்கணும், கட்டில் வாங்கணும், எல்லாத்தையும் வாங்கினதுக்கப்புறம் தான் கல்யாணமே பண்ணுறான். ஸோ அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடமாவது நல்ல, எதுக்கு இவ்வளோ பீடிகைலாம் சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நிறைய ரிஷபராசிக்காரர்கள் வெறும் வறுமையை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க. வறுமை, எனக்கான வாய்ப்பு கிடைக்கல, எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்குது சார், எனக்கு மட்டும் அந்த சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. நானும் இதே கம்பெனியில் தான் டிரைவராக இருக்கேன், எல்லாருக்கும் வந்து வண்டி கொடுக்குறாங்க, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீ இன்னும் ஸ்கில் ஆகணுங்கிறாங்க போன்ற விஷயங்களெல்லாம். எல்லாருக்கும் வந்து ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, ஆனால் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கவே மாட்டேங்குது போன்றவெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வருடம் சூப்பராக இருக்க போகிற ஒரு ராசி யாருன்னா அது நீங்கள் தான். நிறைய ராசிகள் அப்படி இருக்குது, அதில் நீங்களும் ஒன்று. பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது உடம்புல தெம்பு, ஹெல்த்தியாக வச்சுக்கிறார் உடம்பை. நிறைய பேருக்கு உடம்பு வந்து தெம்பு இல்லாததுனாலேயே நிறைய பிரச்சனைகள் வருது. எதையுமே ஒரு தெம்பே இல்லை, எதை பார்த்தாலும் டயர்டாக இருக்குது, எங்கே போனாலும் டயர்டாக இருக்குது போன்றதில் குரு பகவான், இந்த சனி பகவான் உடம்பை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த தெம்பு உண்டாகுது. அடுத்த சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், யோகஸ்தானத்தை. அஞ்சுங்கிறது புத்திரஸ்தானம், அஞ்சுங்கிறது யோகஸ்தானம். எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் யோகம் என்பது முக்கியம். நான் அடிக்கடி சொல்வேன், யோகம் இல்லாமல் எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய முடியாது. சார் உங்களுக்கு அந்த யோகம் வந்துருச்சா நம்ம கேட்குறோம், அந்த நேரம் வந்துருச்சா பார்த்தீங்களா, உங்கள் ஜாதகம் பார்த்தீங்களா, உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கா பார்த்தீங்களா, உங்களுக்கு வெளிநாட்டு வெளிநாட்டு என்ன சொல்ற வெளிநாட்டு வாய்ப்பு இருக்கான்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பலனை எப்படி சொல்கிறாங்க, வெளிநாட்டு யோகம் இருக்கிறதா அப்படின்னு தான் கேட்குறாங்க. திருமண யோகம் இருக்கிறதா, யாருக்கெல்லாம் திருமண யோகம், யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம். அப்போ அந்த யோகம்ங்கிறது எவ்வளோ முக்கியமான வார்த்தை நம்ம வாழ்க்கையிலேயே. யோகம், நீ தான் என்னுடைய யோகத்தை தருபவள் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு சனி ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது யோகங்களை அதிகப்படுத்துகிறார். சனி பத்தாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்த்து விட்டார். அசையா சொத்துக்களை பார்க்கிறார். அசையா சொத்துக்களை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எல்ஐசி பாலிசி, இந்த ப்ராவிடென்ட் ஃபண்டு, அது இது அது போன்ற பண விஷயங்கள் எல்லாத்துலேயும் உங்களுடைய சேமிப்புகளை சனி பகவான் பார்த்து விட்டார். சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னா உங்களுடைய சேமிப்புகள் பெருகுகிறது. நிறைய பேருக்கு மாங்கல்ய பலம். என் கணவர் வந்து ஐசியூவில் இருக்கார் சார், உடம்பு முடியாமல் இருக்கார், அவர் உயிர் பிழைப்பாரானே தெரியல, என்ன ஆகுதுன்னு எனக்கு பயமாக இருக்குது. கவலைப்படாதீங்க, இந்த வருடம் உங்களுக்கு அவருக்கு ஒன்றும் ஆகாது, சரியாயிடுவார். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டாம் வீட்டிலே தனாதிபதி குரு வருகிறார். சார் ஜென்ரலாகவே குருன்னா ஃபினான்ஸும்பாங்க ஜாதகத்தில். அந்த ஃபினான்ஸுக்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் வரும்பொழுது தன லாபத்தை உண்டு பண்ணுகிறார். நிறைய பணத்தை தரார். முக்கியமாக பணத்தை எல்லாம் கோல்டாக மாற்றி தரார். ஒரே gold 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 gold. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் கோல்டு மட்டும் கிடையாது, ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து படிப்பு சம்பந்தப்பட்ட, உங்களுடைய தொண்டை, கண்ணு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்குரிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுகிறார். குரு ரெண்டாம் வீட்டில் வரும்போது குடும்ப வாழ்க்கையை ஒன்றிணைக்கிறார். எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியல குருஜி, நாங்கள் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கோம். அந்த பிரச்சனையெல்லாம் குரு பகவான் சரி பண்ணிட்டார். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு சண்டையே வராத மாதிரி உங்களை ஆக்கி விட்டார். ரெண்டுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய சொல்லலாம். வயிறு சம்பந்தப்பட்ட, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனையை சரி பண்ணுறார். ரெண்டு ஐந்து கூடியவர் குரு. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா ரண ருண ரோக சத்துருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை சரியாகிறது. அதே நேரத்தில் அதே குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டுங்கிறது அதே தான் சொன்னேன், நிலையான சொத்துக்கள். அந்த நிலையான சொத்துக்களை குரு பகவான் பார்க்கும் பொழுது அசைக்க முடியாத ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு எட்டாம் வீட்டு நிலையான சொத்து அதிகமானதுனால உங்களுக்கான மார்க்கெட் ஷேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கான வேல்யூ என்பது அதிகமாகிறது.
குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு யார் இருக்கான்னா பத்துல ராகு இருக்கார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தாம் வீட்டிலே ராகு பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு தொழில் அப்படிங்கிறது டெவலப் ஆகும். தொழிலில் பல பல முன்னேற்றங்களை நீங்கள் செய்வீங்க. வேற வேற லெவல் நீங்கள் போவீங்க. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அந்த ராகுவை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகிறதுனா குரு சண்டால யோகம் ஏற்பட்டு உங்களுடைய லாபங்கள் பல மடங்கு அதிகமாகிறது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய தொழிலுடைய கிளைகள், சார் நான் இங்கே வந்து சென்னையில் வச்சுருக்கேன் சார், நான் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணலான்னு நினைக்கிறேன், நான் ஒரு ஸ்வீட்டு கடை வச்சுருக்கேன், நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் வை டிஸ்ட்ரிக்டாக போகலான்னு நினைக்கிறேன், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் என் கடையை ஓப்பன் பண்ணுங்கிறது தான் என் ஆசை போன்ற விஷயங்கள்லாம் இந்த குரு பகவான் நிவர்த்தி பண்ணி தரார். ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்திலே இருக்கக்கூடிய ராகு தொழிலை, புதிய தொழிலை உண்டு பண்ணுகிறார். பேரல் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. சார் நான் வாட்டர் வாஷ் பண்ணுற தொழில் பண்ணிட்டு இருந்தேன், காருக்கு மட்டும் வாட்டர் வாஷ் பண்ணேன். எனக்கு ஒரு ஐடியா வந்தது, நம்ம ஏன் வீடுகளுக்கெல்லாம் வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தரக்கூடாது, இன்டீரியர் பண்ணி தரக்கூடாதுன்னு நினச்சேன். வீடு க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன், ஃபோம் க்ளீனிங்லாம் பண்ணேன், அப்புறமா இன்டீரியர் பண்ணேன். அந்த பேரலல் தொழிலுங்கிறது உண்டாகும். இந்த தொழிலை தொடர்ந்த அந்த தொழில், நான் கேமராமேனாக இருந்தேன், இப்போ நான் எடிட்டிங் ஏன் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன், நம்மளே ஏன் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். அடுத்தடுத்த லெவல் அந்த பிஸ்னஸ் நல்லா வரும் பொழுது இது நமக்கு வருது போல இருக்கே அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு வரும். அது வருது போல இருக்குங்கும் போது அதுக்கு அடுத்தடுத்து இன்வெஸ்ட் பண்ண ஆசைப்படுவீங்க. சில பேர் வாங்குவாங்க, அது போனியே ஆகாது, அது ஓடவே ஓடாது. அப்போ உங்களுக்கு அடுத்து இதை எப்படா வைக்கலான்னு தான் உங்களுக்கு தோணுமே தவிர இது எப்படி டெவலப் பண்ணலான்னு உங்களுக்கு தோணவே தோணாது. அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தொழிலை விருத்தி பண்ணுகிறார். நான் ஒரு கடை போட்டிருந்தேன், இந்த கடை சூப்பராக ஓடுது, இதில் வர்ற லாபத்தை சேவிங்ஸ் பண்ணி ரெண்டாவது கடை பண்ண போகிறேன், இது போன்ற விஷயங்கள். ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானால் வறுமை ஒழிய போகிறது. பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானால் பொருளாதார சுமைகள் நீங்க போகிறது. பத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் உங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. ரொம்ப மகிழ்ந்து சந்தோஷமாக தொழிலதிபராக போறீங்க. நூற்றுக்கு இரநூறு மார்க் மகிழ்ந்து கொண்டாடுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஜாதக பலன், சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணுன்னா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை முன்பதிவு செய்து பார்த்துக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.